கோவையில் பெண் தொழில் முனைவோரிடம் தங்கக்கட்டிகளை ஏமாற்றிய நபர் மீது நடவடிக்கை எடுக்க கோரி அவரது வழக்கறிஞர் பேட்டி கோவையில் பிரபல வழக்கறிஞர் நந்தகுமார் செய்தியாளர்களை சந்தித்து தனது வினோத வழக்கு குறித்து பேசினார் அப்போது அவர் லாவண்யா என்பவரது நிறுவனத்தில் மேலாளராக பணியாற்றிய ரமேஷ் என்பவர் கடந்த சில நாட்களுக்கு முன்பாக பல லட்சம் மதிப்பிலான பத்து தங்கக்கட்டிகளை மோசடியாக எடுத்துச் சென்றதாகவும் இதுகுறித்து காவல்துறையில் புகார் அளித்த நிலையில் காவல்துறையில் ஆய்வாளராக பணியாற்றி வரும் முனீஸ்வரன் என்பவர் தங்கக் கட்டிகளை மீட்டுள்ளதாக கூறிய நிலையில் குற்ற வழக்கில் தொடர்புடையவர்களுக்கு ஆதரவாக செயல்பட்டதாக தெரிவித்தார் தொடர்ந்து தொடர்பாக பல்வேறு புகார்களை அளித்தும் இதுவரை இந்த வழக்கில் உரிய நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என கூறிய அவர் தற்போது மேலாளர் ரமேஷின் மனைவி உள்பட அவரது உறவினர்கள் எனது கட்சிக்காரர் லாவண்யா மற்றும் அவர் சார்ந்த நண்பர்களை மிரட்டி வருவதாக தெரிவித்தார் எனவே கோவை மாவட்ட காவல்துறை இந்த வழக்கில் எனது கட்சிக்காரர் லாவண்யாவிற்கு உரிய நீதி கிடைக்க வழிவகை செய்ய வேண்டும் என வழக்கறிஞர் நந்தகுமார் கோரிக்கை விடுத்துள்ளார் என்னோட நேம் எஸ் நந்தகுமார் அட்வொகேட்டாக ப்ராக்டிஸ் பண்ணிட்டுருக்காங்க என்னோடய கிளைண்ட்டு திருமதி லாவண்யா அவர்கள் நிறுவனத்தில் ரமேஷ் என்பவர் வந்து மேலாளராக பணிபுரிந்து வருகிறார் ரமேஷுடைய தகப்பனார் பெயர் வெள்ளைத்துறை ரமேஷ் என்பவர் வந்து என்னோட கிளைண்ட்டோட பத்து தங்கக்கட்டிகளை வந்து விற்பனை செய்து தருவதாக எடுத்து சென்றவர் திருப்பி தராமல் ஏமாற்றி மோசடி செய்து வருகிறார் அவருக்கு உடந்தையாக ரமேஷின் மனைவி மைத்திலி முருகேசன் ஜெயபிரகாஷ் ஜெயபிரகாஷ் மகன் ஆதர்ஷ் நாராயணன் ஆகியோர் வந்து கூட்டு சதியில் ஈடுபட்டு என்னுடைய கிளைண்ட்டை வந்து ஏமாற்றி சதி செய்து வருகின்றனர் இந்த மாதிரி இந்த தங்கத்தை வந்து மீட்டு தருவதாக சொல்லி முனீஸ்வரன் அப்படின்னு ஒரு காவல் ஆய்வாளர் அப்படின்னு சொல்லிக்கிறவர் வந்து உள்ள என்ட்ரி ஆகிறாரு அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா எல்லாத்தையும் நான் மீட்டு தருவதாக சொல்லி என்னோட கிட்ட ப்ராமிஸ் பண்ணிட்டு சில நாட்களிலேயே வந்து அவங்கள நான் விசாரிச்சுட்டேன் நான் வந்து அந்த தங்கத்தை வந்து மீட்டு விட்டேன் அப்படின்னு சொல்லி அவரோட கைப்பட அவர் கையிலேயே வந்து அந்த கோல்டு வச்சுட்டு ஒரு ஃபோட்டோவும் வந்து இமேஜ் வாட்ஸ்அப் மெசேஜ் வந்து பண்ணுறாரு இந்த மாதிரி வாட்ஸ்அப் மெசேஜ் செஞ்ச பின்னாடி திரும்பவும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வாய்ஸ் மெசேஜில் வந்து ரெண்டாவது கட்டியும் வந்து அவங்ககிட்டருந்து சீஸ் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு அந்த மாதிரி ரெண்டு தங்க கட்டிகளை வந்து அவர் வச்சுட்டு இருக்கிறத அவர் சொன்னாலும் என்னோட கிளைண்ட்டு வந்து திருப்ப கேட்டபோது அவர் வந்து கொடுக்க மறுத்துட்டாரு திரும்பவும் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க மேற்சொன்ன ஐந்து நபர்களோட இவர் வந்து கூட்டு சதி செய்ததாக வந்து என்னோட கிளைண்ட்டுக்கு வந்து உறுதியான தகவல் வந்து கிடைச்சிருக்கிறதா என்னோட கிளைண்ட்டு சொல்கிறாரு மேலும் பார்த்தீங்க அப்படின்னா என்னோட கிளைண்ட்டுக்கு சொந்தமான மூன்று மேக்சி வாகனங்கள் மற்றும் ஒரு தார் ஜீப் இது எல்லாமே வந்து மேற்சொன்ன ஐந்து நபர்களும் கூட்டு சதி செய்து என்னோட கிளைண்ட்டுக்கு தெரியாமல் ஃபோர்ஜரி செய்து விற்பனை செய்து விட்டார்கள் மேலும் வந்து என்னோட கிளைண்ட்டுக்கு சொந்தமான பொள்ளாச்சியில் உள்ள ஒரு வீட்டில் உள்ள விலை உயர்ந்த பொருட்கள் மற்றும் எண்பது சவரன் தங்க நகைகள் சில்வர் வந்து பார்த்தீங்கன்னா டூ கேஜி என ஒரு அறுபது எழுபது லட்சம் ரூபாய்க்கு வருமானம் உள்ள பொருட்களை வந்து என்னோட கிளைண்ட்டுக்கு தெரியாம அவரோட நாலேஜ் இல்லாமல் அவரோட வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு போயிட்டாங்க இது சம்மந்தமாக பொள்ளாச்சியில் உள்ள கோட்டூர் நிலையத்தில் வந்து நாங்கள் புகார் கொடுத்துருந்தோம் அவங்க மேலே புகார் கொடுத்த அன்று இரவே பார்த்தீங்க அப்படின்னா என்னோட கிளைண்ட்டுக்கு வந்து அகிலேஷ்குமார் என்பவரோட செல் இருந்து ஒரு த்ரெட்டனிங் கால் வருது அதாவது கையை காலை வந்து நாங்கள் வந்து வெட்டிடுவோம் அப்படிங்கிற மாதிரி வந்து மெசேஜ் வர்றதுனால அவ என்னோடய கிளைண்ட்டை வந்து பயந்துட்டு வந்து அவங்க வந்து சைபர் செல்லில் வந்து ஒரு புகார் கொடுக்குறாங்க புகார் கொடுத்து அதுக்கு சிஎஸ்ஆர் கொடுத்த பின்பும் திரும்பவும் மறுநாள் அதே மாதிரி இரவு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னொரு செல்வி அப்படிங்கிற ஒரு பெண்மணியோட செல்போன்ல இருந்து அதே ஒரு மரியாதை இல்லாமல் ஒரு த்ரெட்டனிங் கால் நீங்கள் ரெண்டு கம்ப்ளைண்ட் வாபஸ் வாங்கலைன்னா உங்கள் மகளோட முகத்தில் வந்து நாங்கள் ஆசிட் வீசிடுவோம் அப்படின்னு அவங்க த்ரட்டன் பண்ணுறாங்க அது அவங்க அவங்களோட வருஷன் என்ன அப்படின்னா அந்த செல்விங்கிறவங்களோட வருஷன் என்னென்னா நீ எங்கே போய் கம்ப்ளைண்ட் பண்ணாலும் அவங்க எடுக்க மாட்டாங்க அதுக்குண்டான வேலையெல்லாம் நாங்கள் பார்த்துட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க என்னோட கிளைண்ட்டுக்கு அது சம்மந்தமாக எதுவுமே புரியல திரும்பவும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இரண்டு நாட்களுக்கு முன்பு பார்த்தீங்க அப்படின்னா கோவை புதூர் பகுதியில் என்னோடய கிளைண்ட்டோட நண்பர் வீட்டுக்குள்ள ந நைட்டு பன்னிரெண்டு மணி அளவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பெண்மணி வந்து இருக்காங்க இது இது எல்லாமே சேர்ந்து வந்து என்னோட கிளைண்ட்டுக்கு வந்து மிகுந்த அச்சத்தை வந்து ஏற்படுத்தியிருக்கு பொருட்களை வந்து மீட்டு தருவதாக சொன்ன காவல்துறை வந்து கொஞ்சம் மெத்தனமா இருக்கிறதுனால வெளியில் இருக்கிறவங்க வந்து ரொம்பவுமே வந்து அராஜகமாக நடந்துக்கிறாங்க அப்படிங்கிறது என்னோட கிளைண்ட்டோட வாதம் மேலும் பார்த்தீங்க அப்படின்னா இரண்டு நாட்களுக்கு முன்பு புனியந்தூர் சரகம் உதவி ஆணையர் திரு அஜித் தங்கம் அவர்கள் வந்து விசாரணையை வந்து ஆரம்பிச்சிருக்காரு அது எங்களுக்கு கொஞ்சம் நம்பிக்கை கொடுக்குது இருந்தாலும் காவல்துறை சார்ந்த ஒரு நபரே வந்து இந்த அக்யூஸ்ட் அப்படிங்கிற ஒரு இதில் இருக்கிறதுனால நகையை மீட்டு தரும் வரைக்கும் எங்கள் கைக்கு வர வரைக்கும் வந்து கிளைண்ட் வந்து கொஞ்சம் நிம்மதி இல்லாமல் தான் இருக்கிறாரு கொஞ்சம் பயத்தில் தான் இருக்கிறாரு காவல்துறை வந்து ஆவணம் செய்யணும்னு நான் கேட்டுக்கிறேன்